நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வாரத்திற்கான டார்கெட் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம், சரிங்களா? டார்கெட் 4ல் வந்து என்ன நம்ம லெசன் முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10th தமிழில் இயல் வந்து 4, 5, 6, சரிங்களா? ஆல்ரெடி Shortcut வந்து 10th தமிழில் ஃபஸ்ட்டு 3 இயல் வந்து ஃபுல் Shortcut ப்ளஸ் வந்து எப்படி சொல்கிறது, சினிமா திரைப்படத்தை வச்சு பக்காவாக வந்து Shortcut போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம் 10th Tamil ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்து நம்மளோட வீடியோ சேனல்லையும் நீங்கள் என்ன பார்க்கலாம், PRK academy Kallakurichi அப்படிங்கிற சேனலில் ஃபஸ்ட்டு 3 இயல் வந்து பக்காவாக வந்து Shortcut போட்டு கொடுத்துட்டோம். இது வந்து அதோடைய கண்டினியூட்டியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்ஸ் எப்படி சொல்கிறது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, பயாலஜி இருக்குங்க இல்லையா, அது சயின்ஸ் ஒரு பார்ட்டாக நம்ம பார்க்குறோம். ப்ளஸ் வந்து தமிழ் ஒரு பார்ட்டாக வீடியோ கொடுக்குறோம், சரிங்களா? போன வாரம் வந்து டார்கெட் 3ல் வந்து நம்ம வந்து சயின்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், 6 லெசன் வந்து முடிச்சிருப்போம். அதே மாதிரி வந்து இந்த வாரத்திற்கான டார்கெட் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, 3 இயலை 10th தமிழில் வந்து முடிக்க போகிறோம், சரிங்களா? என்னென்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா 4, 5, 6 அடுத்த கண்டினியூ பண்ணுறோம், சரிங்களா? கண்டினியூ பண்ணால் போதும், மொத்தமே வந்து 9 இயல் தான் இருக்குது, சரிங்களா? அடுத்து ஒரு 3 இயல் ஒரு ஷெடியூல் போட்டோன்னா 10th Tamil close ஆகிடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது குரூப் 4க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த திருக்குறள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து யூனிட் 8, 9 கவர் ஆகுதுங்கிறதுனால ரொம்பவே யூனிட் 8ல் கண்டிப்பாக பயன்படும், சரிங்களா? அதனால் தமிழ் அப்படிங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான். இந்த வாரத்துக்கான தமிழ் வந்து நம்ம டார்கெட் 4ல் நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? நம்ம வீக்லி வீக்லி வந்து சண்டே சண்டே வந்து நம்ம வந்து என்ன டார்கெட் இந்த வாரத்துக்கு என்ன படிக்க போகிறோன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் எந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணாலும் நம்மளுடைய ஷெடியூல் நம்மளுடைய டார்கெட் அப்படிங்கிறது, சரிங்களா? ஆல்ரெடி நான் Shortcut வந்து வீடியோ பேட்சுக்கு நான் கொடுத்துட்டேன், ஜிகே பார்ட் கொடுத்துட்டேன். அதனால தான் இப்போ தமிழ் சயின்ஸ் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 10th தமிழில் 4, 5, 6 என்னென்ன இயல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அறிவியல் தொழில்நுட்பம், கல்வி, கலை அழகியல் புதுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு 3 இயல் இருக்குங்க. இந்த 3 இயலும் வந்து அழகாக வந்து முடிச்சு கொடுக்குறேன். எப்படின்னா உங்களுக்கு வீடியோ எப்படி இருக்கும் அப்படி கேட்டிங்கன்னா, ஷார்ட் வீடியோவாக இருக்கும். ஷார்ட் வீடியோனா எப்படின்னு தெரியுங்களா? ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னா அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்டில் 2 நிமிஷம் பேசினாலும் அதுக்கு அதிகமாக இன்ஃபர்மேஷன் இருக்கும். 2 நிமிஷம் பேசினாலும் அதில் 10 1 மார்க் இருக்கும். அதுமாரி ஷார்ட் வீடியோவை வந்து ஒரு சிம்பிளாக தான் வீடியோ நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த நான் 3 இயலை வந்து நீங்கள் வந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக லைவ் டெஸ்ட் நான் சொல்லுவேன். இதை முடிச்சுட்டு உங்களுக்கு Shortcut வீடியோவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் நான் கொடுப்பேன், சரிங்களா? ஆனால் இந்த வாரத்திற்கு தமிழ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லோரும் தமிழ் வந்து கேட்டிங்க, அதனால தான் உங்களுக்காக தான் இந்த கண்டிப்பாக இதுக்கு நம்ம வீடியோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பப்ளிக்காகவே எல்லாத்துக்குமே இதை நான் ஃப்ரீயாக பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, வழக்கம் போல் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம Shortcut வீடியோ பேஜில் வந்து 6 to 10th அப்புறம் 11th 12th எல்லாத்துக்குமே ஜிகே பாட்டு எல்லாத்துக்குமே shortcut video, private video link நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? தேவைப்பட்டு தனியாக வாங்கி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில், சரிங்களா, அதோட டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாரத்துக்கு தமிழ் வந்து 10th பார்க்க போகிறோம், சரிங்களா? Shortcut வீடியோ நாளையிலிருந்து உங்களுக்கு ஷார்ட் வீடியோ உங்களுக்கு கொடுப்பேன். அந்த ஷார்ட் வீடியோ வந்து வச்சு நீங்கள் சீக்கிரம் படித்து முடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோக்காக வெயிட் பண்ண தேவையில்ல. இந்த வாரத்துக்கு டார்கெட்டு 4, 5, 6 படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடியோ 1 by 1 குரூப்லேயும் அப்லோட் பண்ணுவோம், ப்ளஸ் வந்து யூடியூப்லேயும் நான் கொடுப்பேன், சரிங்களா? ஓகே, வாழ்க வளமுடன். நன்றிங்க. வேறு எதுவும் விஷயம் எதுவுமே இல்லை. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.